அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே போய்க்கிறோன்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு பைபாஸ். இரவு நேரம் பன்னெண்டு நாற்பது ஆகுது. பாலக்காடு பைபாஸை கிராஸ் பண்ணுறோம். இங்கேயும் மழை தான், தூறல் விழுந்துக்கின்னே இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் அப்படியே நார்மலாக இருக்குது. அப்படியே வண்டிங்க தான், ஆ நம்ம அருகே சபரிமலை வண்டி தான் அதிகமாக போய்ங்குது. அதில் குறிப்பாக பார்க்க போனீங்கன்னா ஆந்திர பிரதேச, தெலுங்கானா வண்டிங்க ஐயப்ப பக்தர்கள் கொஞ்சம் அதிக லெவலில் பார்க்குறோம். காலையிலேருந்தே பவானிலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்களோட பஸ்ஸுங்க பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்ஸுங்க சபரிமலை நோக்கி. ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே இப்போ குருவாயூர் போயின்னு இருப்பாங்க. நாளைக்கு குருவாயூர் பார்த்து நாளைக்கு நைட்டு தான் அந்த வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எருமேலி ரீச் ஆகும். லேசான தூறல். பாலக்காடு பைபாஸ் ட்ராவல் பண்ணுறோம். சோட்டானிக்கரை பகவதி கோயில் போய்ங்கிற நண்பர்களே, குருவாயூரில். ஏன்னா அந்த வண்டியை பார்த்தோன்னே எல்லோரும் முடிவு பண்ணிட்டோம், கண்டிப்பாக வந்து காலையில் குருவாயூரில் சாமி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவ்வளோ வண்டி ஈஷாவில் பார்த்தீங்கன்னா. அதனால் நேராக நம்ம சோட்டானிக்கரைக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிவிட்டு ஒரு ஓகே பண்ணிவிட்டு போயின்னு இருக்கிறோம். கேரளா உள்ள போவோம். என்ட்ரி ஆகும்போதே பார்த்தீங்கன்னா இந்த மழைக்கு நேந்திரங்காய் ஏற்றி போகிற லாரி தலைகீழ கவுந்து போயிடுது. பாவம், ஒரு லாரி வாழைக்காய் அப்படியே ரோட்டில் கிடக்குது. இந்த மழைக்கு பிரேக் அடித்தா இப்போ இந்த முன்னே போகிற வண்டி கூட பார்த்தீங்கன்னா நேந்திரக்காய் தான். இந்த வாழைக்காய்லாம் எங்கே வருதுன்னா மேட்டுப்பாளையத்தில் தான் விளையுது. மேட்டுப்பாளையம் விளைஞ்சி இந்த கேரளாவில் இந்த சிப்ஸு, வாழை என்ன சொல்கிறது, பழ பஜ்ஜி இதெல்லாம் போடுறதுக்காக டெய்லியும் மேட்டுப்பாளையத்துலேருந்து கேரளா ஃபுல்லாக டெலிவரி ஆகுது. ஒரு வண்டி அப்படியே தலைக்கு கவுந்து பைபாஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நேந்திரங்காய் தான் ஃபுல்லாக என்ட்ரி ஆகும்போது. பாவம் மனுஷன், மழை டைமு. நீங்களும் வாங்க வாகனத்தை ஓட்டும்போது பார்த்து நிதானமாக ஓட்டுங்க. மழை டைமில் ஸ்கிட் அடித்து ஓட்டாதீங்க. போதுமான அளவுக்கு அந்த சடன் பிரேக்கை அப்ளை பண்ணுறது கொஞ்சம் குறைச்சிங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். காலையில் சோட்டானிக்கரை போய் வீடியோ போடுவோம். அனைவருக்கும் நன்றி.